வணக்கம். இன்றைய முக்கிய தகவல். திண்டிவனம் நகரி புதிய ரயில் பாதை திட்டம் பல ஆண்டுகளாக ஆராய்ந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம் கையகப்படுத்துதல் மற்றும் ரயில் பாதை அமைப்பது சம்பந்தமாக தீர ஆராயப்பட்டது. தற்சமயம்தான் இடம் கையகப்படுத்துவது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. எவ்வாறு என்றால், திண்டிவனத்திலிருந்து தெள்ளாறு, வந்தவாசி, எருமைவெட்டி, செய்யாறு, இருங்கூர், ஆரணியிலிருந்து ஆற்காடு பழைய ரயில் நிலையத்துடன் இணைத்து அங்கிருந்து ராணிப்பேட்டை மற்றும் வாலாஜா சாலை சந்திப்பு பழைய ரயில் பாதையிலேயே சென்று அங்கிருந்து சோளிங்கர், ஆர்கேபேட்டை வழியாக ஆந்திரா மாநிலம் நகரியுடன் இணைக்கப்படும். அவ்வாறு இணைத்தவுடன் திண்டிவனம் நகரி புதிய ரயில் பாதை இந்த ஆண்டு இறுதிக்குள் துவக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தம் நூத்தி எண்பது கிலோமீட்டர் தூரமுள்ள இத்திட்டத்திற்கு ஆயிரத்தி நானூத்தி எழுபது ஏக்கர் நிலம் கையகப்படுத்தும் பணி நெருங்கி எழுபது சதவிகிதம் பணிகள் முடிந்து விட்டதாக தெரிய வருகிறது. ஆகவே விரைவில் திண்டிவனம் நகரி புதிய ரயில் பாதை பணி மிக விரைவில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி காஞ்சிபுரத்திலிருந்து ஆரணி வழியாக ஆரணி ரோடு ரயில் நிலையத்துடன் இணைக்கும் வகையில் புதிய ரயில் பாதை அமைக்க வேண்டும் என காஞ்சிபுரம், ஆரணி, திருவண்ணாமலை பகுதி மக்கள் பல காலமாக கோரிக்கை வைத்த வண்ணம் உள்ளனர். இந்த புதிய ரயில் பாதையும் வந்துவிட்டால் திருவண்ணாமலை, போலூர், ஆரணி, செய்யாறு, கலவை ஆகிய பகுதிகளிலிருந்து காஞ்சிபுரம் மற்றும் சென்னைக்கு நேரடி ரயில் பாதை கிடைத்துவிடும். அப்போது அப்பகுதி மக்கள் ரயில்களில் பயணம் செய்ய மிகவும் வசதியாக இருக்கும் என்பதை சாத்தியக்கூறு உள்ளதா என ஆராய்ந்து நிறைவேற்ற வேண்டும் என இத்தகவலின் மூலமாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மற்றும் ரயில்வே துறைக்கும் எமது சேனல் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் இந்த தகவல்களை நாம் விரும்பினால் நம்மில் பல பேர் விரும்ப வாய்ப்பிருக்கின்ற காரணத்தினால் ஷேர் செய்வது மட்டுமின்றி சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். இப்படிக்கு CHIKVAARA INFORM.